தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த அக்டோபர் மாதத்திற்குண்டான கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய். இந்த மாத ஆரம்பத்தில் சந்திரன் சிம்மராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. அதாவது 1ஆம் தேதி விடியற்காலையில் 6 மணி 7 மணிக்குள்ளாரே 4 மணி வரைக்கும் அங்கே இருக்கார். சாயந்தரம் 4 மணி வரைக்கும். கன்னி ராசியில் சூரியன், புதன், கேது. துலாம் ராசியில் சுக்கிரன், கும்ப ராசியில் சனி, மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, புதன் அக்டோபர் 10ஆம் தேதி துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரன் அக்டோபர் 12ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அக்டோபர் 17 இரவு 7:40 மேலே சூரியன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதன் பிறகு செவ்வாய் இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் கழித்து அக்டோபர் 20ஆம் தேதி அன்னைக்கு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா நீச்சஸ்தானத்துக்கு போகிறாரு. அதே சமயம் இந்த மாத கடைசியான அக்டோபர் 29ஆம் தேதி புதன் விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்திற்குண்டான விசேஷமான நாட்கள்னா ஆரம்பத்தில் தான் நிறையா இருக்கும், பின்னாடி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அக்டோபர் 2 மகாலய பக்ஷ அமாவாசை, வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய பித்திருக்கள் மேலோகத்திலிருந்து பூமி லோகத்திற்கு வந்து பூமிக்கு வந்து நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு விசேஷமான நாள் மகாலய பக்ஷ அமாவாசை. அக்டோபர் 3ஆம் தேதி நவராத்திரி ஆரம்பம், வசந்த நவராத்திரி ஆரம்பம். அக்டோபர் 11 சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைன்னு சொல்லக்கூடிய சரஸ்வதி பூஜை. அக்டோபர் 12 விஜயதசமி வித்யாரம்பம், அதாவது படிப்பு துவங்கக்கூடிய நாள் அந்த வித்யாரம்பம்.
அக்டோபர் 18 துலா ஸ்நானம் ஆரம்பம். அதாவது துலா மாத காவேரி துலா மாத ஸ்நானம் ஆரம்பம். இதில் மாத கடைசியில் அக்டோபர் 31 ராத்திரியிலேருந்து நவம்பர் 1ஆம் தேதி, ஏன்னா நவம்பர் 1ஆம் தேதி அமாவாசை, அதனால் 1ஆம் தேதி காலை விடியற்காலை வரை தீபாவளி, தீப ஒளி, தீப திருவொளி விசேஷமான நாள். அது என்ன தீபாவளி அப்படின்னு கேட்டால், நரகாசுரனுடைய அந்த வதத்தை நாம் கொண்டாடுகிறோம். உடனே சில பேர் சொல்லுவாங்க, நான் ஒரு மனுஷனை கொன்னதுக்கு கொண்டாடுறாங்களா அப்படின்னு. அப்படி கிடையாது. நரகாசுரன் அப்படிங்கிறத நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களையும் கெட்ட நபர்களையும் நமக்குள்ளேயே பல ரூபங்கள், சினிமாவில் சொல்கிற மாதிரி வெளியில் பார்க்கறது ஒரு ரூபம், உள்ளுக்குள்ளே இருக்கிறது பல ரூபங்கள்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பல ரூபங்கள் பல கெட்ட முகங்கள் இருக்கும். அந்த கெட்ட முகங்களை அழிக்கக்கூடிய நாள் தான் வந்து நரகாசுரனுடைய அந்த நரக சதுர்தசி நாள்னு பேர். அக்டோபர் 31 தீபாவளி. அக்டோபர் 31 சாயந்தரத்திலேருந்து நவம்பர் 1ஆம் தேதி விடியற்காலை வரை தீபாவளி இருக்குது. அந்த நாட்களில், அந்த நாளில், அதாவது குறிப்பாக தீபாவளி அன்னைக்கு அனைவரும் புத்தாடை அணிந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும். இந்த தீபாவளி முதல் அனைத்து மக்களுக்கும், உலக மக்கள் அனைவருக்கும் தங்களுக்குள் இருக்கும் கெட்ட எண்ணங்களை களைந்து, கெட்ட எண்ணங்களை அழித்து நல்ல எண்ணங்களை வளர்ச்சி அடைவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுறதுக்கு அந்த சர்வேஸ்வரனான பரம்பொருளான பரந்தாமன் துணையில் இருக்க வேண்டும். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இதில் ஏன் இந்த நாட்கள் நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டேன்னா, இந்த மகாலயபக்ஷ அமாவாசை, நவராத்திரி ஆரம்பம், சரஸ்வதி பூஜை, விஜயதசமி, துலா ஸ்நானம் ஆரம்பம், இந்த நாட்கள் எல்லாம் நமக்கு பரிகாரம் பண்ணக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த பரிகாரங்கள் இன்னைக்கு உங்கள் ராசிக்கு வரக்கூடிய பரிகாரங்களில் ஒவ்வொரு ராசிக்கு கடைசியிலையும் பரிகாரத்தை சொல்ல போகிறேன். அந்த பரிகாரத்தை இந்த குறிப்பிட்ட 5 நாட்களில் பண்ணினேன்னா உங்களுக்கு பலாபலன்கள் விசேஷ பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குமே தவிர குறையான அல்லது குறைவான பலன்கள் இருக்காது. அதனால் நிறைவான பலன்கள் அமையறதுக்கு இந்த குறிப்பிட்ட நாட்களை நான் சொல்லியிருக்கேன். இனி இந்த மாதத்திற்குண்டான பலாபலன்கள் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம், வாருங்கள். துலாம் ராசி. அன்பிற்குரிய துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதும் குரு வக்கரமாக இருந்தாலும் சரி, வக்கரகதி இல்லாமல் இருந்தாலும் சரி, அக்டோபர் 10 வரை வக்கரகதி இல்லாமல் இருப்பார். அக்டோபர் 9ஆம் தேதி ராத்திரி வரைக்கும். அதன் பிறகு வக்கரகதி அடைவதும் உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்குது. புதன் விரயஸ்தானத்தில் இருக்கார். இந்த மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் அவர் உங்கள் ராசிக்குள்ளே வராரு. விரயஸ்தானத்தில் உச்சமாக இருக்கிறதுனால, குருவின் பார்வையில் இருக்கிறதுனால நிறையா சுப விசேஷங்களில் கலந்துக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்றது. நிறைய மொய் எழுதுனங்க இந்த மாதம். நீங்கள் நிறைய செலவு இருக்குது உங்களுக்கு. குழந்தைகளுக்கான செலவு, தந்தைக்கான செலவுன்னு ஏகப்பட்ட செலவுகள் இருக்குது. பாக்யாதிபதி புதன் உச்சம் பெற்றிருப்பது நல்ல விஷயமாக இருந்தாலும் அவர் விரயஸ்தானத்தில் உச்சம் அடைந்திருப்பது நிறைய சுப செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது.
காது குத்துலேருந்து ஆரம்பித்து கல்யாணம் வரைக்கும் எல்லாம் லைனாக வந்துட்டே இருக்குது. இதுக்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, கடன் வாங்குவீங்க. கடன் வாங்காமல் இருக்க முடியுமான்னு பார்த்தா கஷ்டம்தான். ஆனால் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. வருமானம் நிறைய வருது, அதுக்கேற்ற செலவும் இருந்துகிட்டே இருக்குது. என்ன பண்ணுறது, பண்ணித்தானே ஆகணும். லாபஸ்தானாதிபதியான சூரியன் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு லாபம் வருவதில் தாமதம் ஏற்படும், அல்லது லாபம் வருவதில் செலவுகள் ஏற்படும். அதே சமயம் அந்த சூரியன் 17ஆம் தேதி உங்கள் ராசிக்குள்ளே வராரு. ராசிக்குள்ளே வர்றதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், அவர் நீச்ச பலனை அடைகிறார். சூரியன் நீச்சஸ்தானம் உங்கள் ராசி, சனி பகவானுக்கு உங்கள் ராசி தான் உச்சஸ்தானம். இந்த சூரியன் இங்கே வரும்பொழுது செவ்வாயின் பார்வையில் வந்துடுவார் 20ஆம் தேதிக்கு மேலே. ஸோ செவ்வாய் தசமஸ்தானத்தில் நீச்ச பலனை அடைகிறார். ஸோ ஒரு நீச்சன் இன்னொரு நீச்சனை பார்க்கிறார். நீச்சனை நீச்சன் பார்த்தால் ஈசனாவான். உங்களுக்கு பதவி உயர்வு, செல்வாக்கு உயர்வு எல்லாமே அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் பெரிய பெரிய பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடல் கடந்து ஃபாரின் டிராவல் போவீங்க. You will be taken by the government. நீங்கள் அரசாங்கம் உங்களை கூட்டிகிட்டு போகும். டிக்கெட் கொடுத்து உங்களை கொண்டு போய் தங்க வச்சு ஹோட்டலில் போக்குவரத்து செலவுக்கெல்லாம் காரை கொடுத்து, அதுவும் சாதாரண காராக இருக்காது, BMW, Rolls Royce இந்த மாதிரி பெரிய பெரிய காரில் போகிறதுக்கு. நான் இதெல்லாம் எக்ஸாஜரேட் பண்ணுறேன்னு சொல்ல நினைக்காதீங்க. உங்கள் தகுதிக்கேற்ற மாதிரி இந்த லெவல் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். நம்ம வந்து ஒரு மாதம் ஒரு 50,000 ரூபா சம்பாதிக்கிற ஆளாக இருந்தால் அந்த நபருக்கு வந்து ஒரு பெரிய மனிதர் அழைச்சிட்டு போய் இதெல்லாம் செலவு பண்ணுவார். நீங்கள் வந்து மாதம் ஒரு 10 லட்சம் சம்பாதிக்கிறவராக இருந்தால் உங்களுக்கு வந்து அரசாங்க லெவலில் இல்லை ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனி உங்களை கூட்டின்னு போகிற மாதிரி இருக்கும். ஸோ உடனே என்ன வந்து நான் ஒன்றுமே பண்ணலை, வேலையே பண்ணலை, ஆனால் என்ன யார் கூட்டின்னு போவா? உங்களுக்கு உண்டான தகுதிக்கு உண்டான மரியாதை கிடைக்கும். நீங்கள் சின்ன லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, சின்ன லெவலில் மரியாதையும் சேர்த்து கிடைக்கும். உங்கள் இண்டஸ்ட்ரி லெவலில் உங்களுடைய அந்த டொமைனில் நீங்கள் பெரிய ஆளாக இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்குது. இந்த மாதத்திற்கு உண்டான சாதகமான நாட்கள் அக்டோபர் 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19ஆம் தேதி மாலை 4 மணி வரை. அதன் பிறகு 24, 25, 26, 27, 28 இரவு 10 மணி வரை இந்த நாட்கள் தான் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது. இதில் சந்திராஷ்டம நாட்கள் அக்டோபர் 19ஆம் தேதி மாலை 4 மணி 10 நிமிடம் முதல் அக்டோபர் 21 மாலை 6 மணி 15 நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். சந்திராஷ்டம நாட்களில் 8ஆம் இடத்துல வக்ர குருவோடு சேர்ந்த சந்திரன் குழப்பத்தை ஏற்படுத்துவார். ஆனால் உங்களுக்கு சில புதிய அனுபவங்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. சில புதிய எதிரிகளை சந்திப்பீர்கள், அவர்களை தைரியமாக ஃபேஸ் பண்ணிட்டு வருவீங்க. மாத ஆரம்பத்தில் ராசிநாதன் சுக்கிரன், அதாவது அக்டோபர் 12ஆம் தேதி வரைக்கும் ராசியில் இருக்காரு. அதுக்கப்புறம் 2ஆம் இடத்துக்கு போறாரு. அதனால இனிமையாக பேசி காரியத்தை சாதித்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் ஏற்படும். வருமானத்திற்கு குறைவு இருக்காது. கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் கடல் கடந்த பயணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாத ஆரம்பத்திலே அக்டோபர் 10ஆம் தேதியே ராசிக்குள்ள வரக்கூடிய புதன் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில தான் செயல்படுவார். ராசிக்குள்ள 17ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் வராரு. அதனால கொஞ்சம் அதிகார மமதை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டேன்டா, எனக்கு என்னடா தெரியும், எனக்கு என்ன தெரியாம இருக்கு, அந்த அந்த தலகணம் ஏறாம பார்த்துக்கோங்க. மாத பிற்பகுதியில் தசமஸ்தானத்துக்குள்ள பயிற்சியாகின்ற செவ்வாய் உங்களுக்கு பல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. செவ்வாய் சூரியன் பார்வை பெரிய பதவியை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அரசியல் துறை சார்ந்தவர்கள் அரசியல் சாணக்கியர்களாக அறியப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதம் உங்களுக்கு பெரிய வளர்ச்சியை, மறுமலர்ச்சியை, ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக துலாம் ராசிக்கு அமைவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவாமிமலை முருகனை வழிபட்டு வாருங்கள். சுவாமிமலை முருகனின் அந்த சஷ்டி கவச்சத்தை படித்து வாருங்கள், உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். நமது வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்கள் அனைவருக்கும் இந்த 2024ஆம் ஆண்டுக்கான தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இதன் மூலமாக உங்களுடைய சகல விதமான கஷ்டங்களும் நிவர்த்தியாக வேண்டும் அப்படிங்கிற நமது சேனல் நிறுவனத்தின் உறுப்பினர்களின் பிரார்த்தனையோடு உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நம்ம சேனலில் நம்ம வீடியோவில் ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலன்கள் சொல்லும்பொழுது பரிகாரமும் சொல்லியிருக்கோம். அந்த பரிகாரத்தை பண்ணிட்டு வாங்க. உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் கிடைக்கப்பெற்று, சந்தோஷங்களும் கிடைக்கப்பெற்று, சங்கடங்கள் நிவர்த்தியாகி நன்மைகள் வளர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.